அறுபது நாட்களுக்கு பிறகு நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய வீடியோ கால் பிரச்சாரத்தை எல்லாம் கைவிட்டுட்டு மக்களை நேரடியாக சந்திக்க போகிறார். அதுவும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கோட்டையிலேயே தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். இது மிகப்பெரிய யூகத்தை உருவாக்கி இருக்கிறது அரசியல்ல. இவர் என்ன அதிமுகவை எதிர்த்து இந்த பிரச்சாரத்தை துவங்குகிறாரா? எல்லா கதவுகளையும் விஜய் அவர்கள் அடைச்சிட்டாரா? இனிமே அதிமுகவும் தாவைக்காவும் கூட்டணி சேருவதற்கான வாய்ப்பு இல்லையா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கு. இந்த சூழ்நிலையில தாவைக்காவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் விஜய இழு இழுன்னு இழுத்து அவர்கள் சார்பாக அந்த கூட்டணியில சேரலாம், இந்த கூட்டணியில சேரலாம் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி கொண்டிருப்பதாக தகவல்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதற்கான வேலைகளை எல்லாம் அவர்கள் வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயங்களை குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பேச போறோம். கரூர் துயர சம்பவம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி யாருமே மறந்திருக்க முடியாது. அது மிகப்பெரிய ஒரு சுணக்கத்தை தவெக கட்சிக்கு விஜய் அவர்களுக்கு கொடுத்திருந்தது. கட்சி மறுபடியும் எழுந்து வந்து நின்று கொண்டிருக்கிறது. விஜய் அவர்கள் மறுபடியும் தன்னுடைய பிரச்சார பயணத்தை மக்களை சந்திக்கிறத ஆரம்பிக்கிறார். வரக்கூடிய டிசம்பர் நான்காம் தேதி அவர் சேலத்துல தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிப்பார் அப்படின்னு வந்து கட்சியினுடைய சார்பாக சொல்லப்படுகிறது. அதற்கு அவங்க சேலம் மாவட்டத்துல போய் மாநகர காவல் ஆணையர்கிட்ட அனுமதி கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. இதை பற்றி பிறகு பேசலாம். இப்போ சேலம் மாவட்டத்துக்கு இவர் ஏன் போனோம்? அதிமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சொந்த ஊர் சேலம். இங்க இவர் தன்னுடைய பிரச்சாரத்தை இப்போது ஆரம்பிக்க வேண்டிய தேவை என்ன? அதுவும் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு எங்க கூட தான் தவெக கூட்டணிக்கு வரும் அப்படின்னு சொல்லி அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகக்கூடிய அந்த கூட்டத்துல எல்லாம் கொடிகள் அசைக்கப்பட்டது. கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிட்டு இருந்தாங்க. அவருடைய அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. சட்டசபையில வரைக்கும் விஜய் அவர்களுக்கு இவர் வந்து முட்டு கொடுத்தாரு. தவெக கட்சியினரே இந்த அளவுக்கு பேசியிருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. அந்த அளவுக்கு வலிமையாக நின்று விஜய் அவர்களை காப்பாற்றக்கூடிய வேலையை கரூர் விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தார். எப்படியாவது தம்பிய தன்னுடைய கூட்டணிக்குள்ளால கொண்டு வந்துடணும், அதன் மூலமாக ஒரு வெற்றியை, ஏன்னா தொடர்ந்து மிகப்பெரிய தோல்விகளை அதிமுக சந்தித்து கொண்டிருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில. ஏற்கனவே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை வேற இவர் விரட்டி விட்டுட்டு இருக்கிறாரு. இந்த நிலைமையில விஜய் அவர்களோடு கூட்டணி வைக்கக்கூடிய பட்சத்துல இது மிகப்பெரிய ஒரு வலுவான கூட்டணியாக அமையும்.
தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அமையக்கூடும் அப்படிங்கிறதுல அவர்கள் வந்து மிகவும் தெளிவாக ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. இந்த நேரத்துல தான் விஜய் அவர்களுடைய கட்சி பொதுக்குழுவில் அண்ணன் அவர்கள் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர், முதலமைச்சர் வேட்பாளர் அவர்தான் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து தீர்மானம் நிறைவேற்றினாங்க. திறந்திருந்த கதவை வந்து அடைச்சிட்டாங்க. அதிமுகவுக்கு இப்ப பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு. அது வரைக்கும் துணை முதல்வர் பதவி வரைக்கும் தரலாம் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டதாக தகவல்கள் வந்து வெளியாச்சு. இப்போ மறுபடியும் இந்த பிரச்சாரத்தை ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையில அத்தனை கதவுகளையும் இந்த கூட்டணிக்கான முயற்சிகளை எல்லாம் கைவிட்டுருங்க அப்படிங்கிறத வந்து சிம்பாலிக்கா விஜய் அவர்கள் சொல்றாரா, இனி பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்பு இல்லையா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இதுல இருந்து எழுந்திருக்கு. அப்ப இதுலதான் இங்க பிரச்சாரம் செய்யணும் அப்படிங்கிறத யாரு சொன்னாங்க, யார் திட்டமிட்டது அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு எழும்புது. இதுலதான் இந்த தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி தான் இந்த ஆலோசனையை கொடுத்து இந்த கூட்டம் வந்து இப்போதைக்கு நடக்க போகிறது. ஏற்கனவே டிசம்பர் மாதம் கரூர்ல நடக்க இருந்த கூட்டத்தை தான் செப்டம்பர் மாதம் கரூருக்கு வந்து ஜான் ஆரோக்கியசாமியினுடைய ஆலோசனையின் பேர்ல மாத்தினாங்க. அங்க வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக அவர்கள் நடத்தின திமுக கூட்டத்திற்கு எதிராக மிகப்பெரிய வலுவான பெரும் மக்கள் திரளை வந்து கூட்டி காட்டணும், அதை வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவர்கள் கரூர் மாவட்டத்துல வேலுச்சாமிபுரத்துல இந்த விஷயத்தை வந்து பண்ணாங்க. அதுல தான் நாற்பத்தி ஒரு உயிர்கள் வந்து பலியாச்சு. இவ்வளவு பெரிய கூட்டம், நெருக்கடி, மக்களுடைய பாதிப்பு இதெல்லாம் ஏற்பட்டது இப்படிதான். இப்ப மறுபடியும் ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுடைய வியூகத்தினுடைய அடிப்படையில தான் சேலத்துல அவர்கள் வந்து இந்த திட்டத்தை வகுத்திருக்கிறாங்க. சரி, இதை விடுவோம். இதை தாண்டி தாவேக்காவினுடைய கூட்டணியை பொறுத்தளவுல நான்கு முனைகள், நான்கு முனை போட்டி மாதிரி இவரை நான்கு திசையில இழுக்கிறதுக்கான வேலைகள் நடக்கு. அதை உள்ளால இருந்தே தாவேக்காவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஒண்ணு, அதிமுகவோட மட்டும் நம்ம கூட்டணி வச்சுக்கலாம், அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டு பிஜேபியை கலட்டி விட்டுறலாம், வலிமையாக அதிமுகவோட பேசி கூட்டணி அமைஞ்சிட்டுனா நமக்கு பிரச்சனை இல்லை. இப்ப பிஜேபி கூட நம்ம கூட்டணி வச்சுட்டுனா கொள்கை எதிரியான பிஜேபியோட எப்படி கூட்டணி வைத்தீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள், சிறுபான்மையினர், இவர்களுடைய வாக்குகள் வந்து நமக்கு கிடைக்காது, அவர்களுடைய வெறுப்பை நம்ம சம்பாதிக்கிற மாதிரி ஆய்ப்போகும் அப்படிங்கிற ஒரு தியரி வந்து வைக்கப்படுகிறது. இதுல தான் அதிமுகவை நம்ம சேர்த்துக்கலாம், பாஜகவை கலட்டி விட்டுட்டு அவர்கள் வந்தாச்சுன்னு சொன்னா இந்த விஷயத்தை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்கள் அவர்களுடைய தரப்புல சொல்லி அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது, சொல்லப்படுகிறது. சரி, அப்படி கூட்டணி அமையக்கூடிய பட்சத்துல இந்த பழி பாதகங்கள் எதுவும் இல்லாம திமுகவை நம்ம வலிமையாக எதிர்க்க முடியும். ஒரு அளவிற்கான மக்களுடைய ஆதரவையும் செல்வாக்கையும் நம்ம வந்து பெற முடியும். சில தொகுதிகளை வந்து நம்ம தட்டி தூக்கிடலாம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய திட்டமாக இருக்கு. இப்போ புஷி ஆனந்த் இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, தலைவர் என்ன சொல்றாரோ அதுதான் எங்களுடைய முடிவு, எங்களுக்கு தனிப்பட்ட முடிவுகள் கிடையாது. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு மனுஷன் வேற அப்செட் ஆயிட்டாரு, வாய் திறந்து எந்த விஷயத்தையும் சொல்றதில்லை. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன் அப்படிங்கிறது தான் அவருடைய கணக்காக இதுல இருந்துட்டு. சரி, இன்னொரு விஷயம், ஆதவ அர்ஜுனாவுக்கு ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், பிஜேபியோட கூட்டணி சேர்க்கணும் விஜய் அவர்களை, இல்லாத பட்சத்துல திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடைத்து காங்கிரஸ் கட்சியோடு தவெக கூட்டணி வைப்பதற்கான விஷயத்தை செய்து முடிக்கணும் அப்படிங்கிறதான் பாஜகவினுடைய அமித்ஷாவினுடைய திட்டம். அந்த திட்டத்தை ஆதவ அர்ஜுனா அவர்கள் நிறைவேற்றணும். இதுதான் ஆதவ அர்ஜுனா அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அஜெண்டா. அந்த அஜெண்டாவினுடைய அடிப்படையில ஒரு ப்ரெஷரை ஆதவ அர்ஜுனா வந்து போட்டுருக்கிறாரு. அதற்கு ஜான் ஆரோக்கியசாமி இன்னும் பலர் வந்து இங்க தூபம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயம் நடக்குமா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதற்கு ஏதுவாகத்தான் கரூர் மாவட்ட எம்பி ஜோதிமணி அவர்கள், கார்த்திக் சிதம்பரம் அவர்கள், மாணிக்கம் தாக்கூர் அவர்கள், இவர்களெல்லாம் பேசுறதெல்லாம் நம்ம இந்த லிஸ்ட்ல தான் எடுத்துக்கணும். இங்க ஒரு கூட்டணியை சேர்க்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய வேலைகளை இவர்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. சரி, அடுத்த விஷயம் என்ன, பாஜகவோட இவர்கள் கூட்டணி அமைக்கவில்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுந்தா நிச்சயமாக அதற்கான முயற்சியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தாவேக்காவினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் அவர்கள், அவர்தான் விஜய் அவர்களுடைய பர்சனல் ஆடிட்டராக இருக்கக்கூடியவர். பொதுவாக ஆடிட்டர்களால ரொம்ப நெருக்கம் இருக்கும். இவரும் ஆடிட்டர், துக்ளக் குருமூர்த்தி அவர்களும் ஆடிட்டர். அந்த வகையில அங்க ஒரு நெருக்கம் இருக்கலாம், அதை வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. இந்த ஆடிட்டர் வெங்கட்ராமன் அவர்கள், பொருளாளர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒரு சிக்கல் இல்லை, நம்ம வந்து அதிமுக பாஜகவோட சேர்ந்து கூட்டணி வைத்தால் நமக்கு இங்க ஆட்சியையே பிடிக்கலாம், அந்த அளவுக்கு வலுவாக நம்ம இருக்கிறோம், நமக்கும் லாபம், பாஜக அதிமுகவுக்கும் லாபம், இதுல எந்த சிக்கலும் இல்லை. கடைசி நேரத்துல வந்து இப்ப நீங்க சொல்ற மாதிரி மக்கள் இப்படி பேசுவாங்களே, சிறுபான்மையோருடைய ஓட்டுகள் நமக்கு வராதே, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகள் நமக்கு கிடைக்காதே அப்படின்னு நினைச்சா அதற்கு ஒரு இது இருக்கு. எங்களுக்கு திமுகவை எதிர்ப்பதுதான் நோக்கம், பாஜகவோட எங்களுக்கு கூட்டணி வைப்பது எங்களுடைய நோக்கம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை வீழ்த்தணும், திமுக இங்க மக்கள் விரோத செயல்களில் ஈடுபடுறாங்க, தமிழக மக்களுடைய எதிரி திமுக அப்படிங்கிறத கட்டமைச்சு, வலுவாக கட்டமைச்சு, அதற்காகத்தான் திமுகவை வீழ்த்துவதற்காக நாங்க வந்து இந்த கட்சிகளோட கூட்டணி வைக்கிறோம், இது கொள்கை கூட்டணி கிடையாது, எலெக்ஷன் கூட்டணி அப்படிங்கிறத சொல்லி நம்ம சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிறத இவர் வந்து வலியுறுத்திட்டு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. எல்லாமே யூகங்கள் தான். அதற்கு பல்வேறு விஷயங்கள் வந்து வெளியில நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டே இருக்கோம். குறிப்பாக வந்து காங்கிரஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு, காங்கிரஸ் தலைவர்கள் என்ன பேசிட்டு இருக்கிறாங்க, இவருடைய நலம் விரும்பிகளாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர்கள் வெளியில என்ன பேசுறாங்க, எந்த மாதிரியான செய்திகள் வெளியில கசிய விடப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னும் சொல்ல போனா ராகுல் காந்தி அவர்கள் பேசிட்டு இருக்கிறாரு விஜய் அவர்களோட அப்படின்னு எல்லாம் பேசப்பட்டது. ஆமா பேசுறாரு, அதுல என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லி கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் கேட்டாங்க. இப்ப ஜோதிமணியை பொறுத்த அளவுல அவர் ரெண்டாயிரத்தி பத்துலேயே விஜய் அவர்கள் எங்களுடைய காங்கிரஸ் கட்சியில வர வேண்டியவர், இளைஞர் காங்கிரசினுடைய தமிழக தலைவராக இருக்க வேண்டிய நபர் தான் அவரு. சில காரணங்களால அது நடக்க முடியல, அந்த சூழல் அமையல அப்படிங்கிறத பேசினாங்க. அப்போ களத்துல இந்த வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. கேரளத்தினுடைய முக்கியமான தலைவர் கே சி வேணுகோபால் அவர்கள், அவருக்கு சில காரணங்கள் இருக்கு. விஜய் அவர்களை காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளால கொண்டு வந்தா கேரளத்துல விஜய் அவர்களுக்கு மக்கள் மத்தியில மிக்க ஒரு செல்வாக்கு இருக்கு, இளைஞர்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கு. அதன் மூலமாக அங்க கம்யூனிஸ்ட் கட்சியை வீழ்த்தக்கூடிய வேலையை நம்ம செய்யலாம். அதன் மூலமாக முதல்வர் பதவிக்கு நம்ம வந்து போறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும் அப்படிங்கிற ஒரு காரணம். தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாநிலங்கள்ல கூட நம்ம இந்த கூட்டணி அமையக்கூடிய பட்சத்துல ஒரு வலுவான மக்கள் ஆதரவு கிடைக்கக்கூடிய, ஒரு சினிமா நடிகரானதுனால அந்த மாநிலங்கள்லேயே அவருக்கு ஒரு பேர் இருக்கும். இன்னுமே வந்து பாண்டிச்சேரியில மிக முக்கியமான வேலைகளை வந்து நம்ம கூட்டணி வந்து செய்யலாம். இப்படி பல்வேறு யூகங்கள் இதுல வகுக்கப்படுகிறது. ஆனாலுமே விஜயனுடைய குடுமி அமித்ஷா அவர்களுடைய கையில தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. நம்ம எஸ்ஐஆர் போராட்டத்திலேயே நம்ம வெளிப்படையா தெரிஞ்சது, அவர் வந்து பாஜகவை எதிர்த்தோ தேர்தல் ஆணையத்தை எதிர்த்தோ ஒரு வார்த்தை கூட பேசல. மாவட்டம் தோறும் நடந்த இந்த போராட்டத்துல எங்கேயுமே அதற்கான அறிகுறிகள் தென்படலை. திமுகவை எதிர்க்கக்கூடியதை மட்டும்தான் அவர்கள் வந்து தங்களுடைய கொள்கையாக வச்சிருக்கிறாங்க. மேலோட்டமாக கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி பிஜேபியை சொன்னா கூட அதற்கான எந்த விஷயங்களும் அவர்களுடைய நடவடிக்கைகள்ல தெரியல. அப்ப இப்படித்தான் வந்து இவர்களுடைய இந்த அரசியல் வியூகங்கள் வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு இடத்துல தனிச்சே நின்னலாம், தனிச்சு நின்று நம்ம வந்து மக்களை சந்திக்கலாம், நம்முடைய செல்வாக்கை வந்து நிரூபிக்கலாம். முதல்ல நிரூபிச்சுட்டு அடுத்த கட்டமாக அடுத்த தேர்தல்களில் நம்முடைய கூட்டணி விஷயங்களை வந்து பேசலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இன்னொன்று, இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் நம்ம ஆட்களை இறக்கி அதற்கான வேலைகளை செய்யணும். நம்மகிட்ட பேர் சொல்லக்கூடிய அளவில் மக்களுக்கு தெரிந்த வகையில் மிகப்பெரிய பிரபலங்கள் இல்லை, சுற்றி இருக்கக்கூடிய இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் மட்டும்தான். அவர்களுக்கு எந்த மாதிரி ஓட்டு விழும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கணிக்க முடியாது. அதுவும் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நம்ம வேலை செய்யணும், அதற்கான பணம் செலவு செய்ய வேண்டியது இருக்கு. இந்த பண செலவுக்கு யாரை நாடுவது? கட்சியில இருக்கக்கூடிய ஒரு நபரை மட்டும் இதற்காக நம்ப முடியுமா? அவர் எல்லா செலவுகளை செய்வாரா? ஒவ்வொரு தொகுதியிலையும் வரக்கூடிய வேட்பாளர்கள் இந்த செலவை செய்யக்கூடிய அளவுல, ஏற்கக்கூடிய அளவுல அவர்களுக்கு வலு இருக்குமா? அப்படி எத்தனை தொகுதிகளில் நம்ம ஆளை இறக்க முடியும்? இப்படிப்பட்ட பல்வேறு கேள்விகள் வந்து இதுல எழுந்திருக்கிறது. ஆனாலுமே வரக்கூடிய நாட்கள்ல தான் நமக்கு தெரியும் இந்த கூட்டணி எப்படி அமையப் போகிறது, இல்லைன்னா தனித்தே அவர்கள் வந்து களம் காண்பார்களா என்கிறது. அதுக்கு முன்னால இந்த சேலத்துல இந்த பிரச்சார பயணம் டிசம்பர் நான்காம் தேதி திட்டமிட்டு அவர்கள் வந்து கமிஷனர் ஆபீஸ்ல அனுமதி கடிதம் கொடுத்திருந்தாங்க. அது மறுக்கப்பட்டிருக்கிறது. என்னன்னா, கார்த்திகை தீபம் விழா வந்து அந்த நாளில் தான் அந்த பண்டிகை வந்து கொண்டாடப்படுகிறது. அதனால அன்னைக்கு விடுமுறை, மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும், கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்று, அவர்கள் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கக்கூடிய சீரநாயக்கன்பட்டி அந்த இடத்துல வந்து எவ்வளவு மக்கள் கூடுவாங்க அப்படிங்கிற கணக்கு வழக்குகள் இவங்க வந்து கொடுக்கல. அதை வந்து தாவைக்கா இடத்துல கமிஷனர் வந்து கேட்டிருக்கிறாரு, எவ்வளவு நபர்கள் வருவாங்க அப்படிங்கிறத நீங்க வந்து சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு சிக்கல் ஆயிடுச்சு, அதனால இதுல தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க பேசியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தினம். காவல்துறை மிகவும் அலர்ட்டாக இருந்து எல்லா இடங்களுக்கும் அவர்கள் வந்து பாதுகாப்பை வலுப்படுத்தணும். அந்த வேலைகள்ல தீவிரமாக ஈடுபட்டிருப்பாங்க. அதனால இந்த நாட்களை தவிர்த்து இந்த ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய இந்த பிரச்சார பயணத்தை நீங்க திட்டமிடுங்க அப்படிங்கிறத காவல்துறை சார்பாக தாவைக்காவினரிடத்துல சொல்லியிருக்கிறாங்க. சரி, வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம் இவருடைய பிரச்சார பயணம் எப்படி அமையப் போகிறது, இவருடைய அரசியல் வியூகங்கள், கூட்டணிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.